நேற்று வரை நான் யாரோ இன்று முதல் நான் வேறோ என்று அதிரடியான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து என்னை பற்றி பேசுங்கன்னு சொல்ல வச்சிருக்காரு நம்ம தம்பி Akash Deep. இந்தியாவோட இந்த அபாரமான வெற்றிக்கு முக்கிய வதையாக இருந்தது அவரோட போலிங் பர்ஃபார்மன்ஸ். அந்த பர்ஃபார்மன்ஸை நம்ம செலிப்ரேட் பண்ணாலும் சகோ, இந்த கிரிக்கெட் வீரர் கடந்து வந்த பயணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல முள் பாதைகள், சுமந்து வந்த காயங்கள் எக்கச்சக்கம் அப்படின்னு நம்ம கேட்கும்போது கண்ணை கலங்க வைக்குதுங்க. பீகாரில் பிறந்த Akash Deep தானும் ஒரு கிரிக்கெட்டர் ஆகணும்னு ஒரு கனவோடு இருந்தார். ஆனால் அவங்க தகப்பனார் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு கவர்மெண்ட் ஜாப், அது ஒரு பியூன் வேலைக்கு அப்ளை பண்ணி அதை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொன்னதுனால தந்தையின் மேல் இருந்த மரியாதை காரணமாக அவர் அப்ளை பண்ணார். ஆனால் எப்படி பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் பிளாங்க் பேப்பரை திருப்பி திருப்பி எடுத்து போய் கொடுத்தாரு. ஆனால் தந்தை கிட்ட வந்து எனக்கு வேலை கிடைக்கலன்னு சொன்னார். கடைசியை பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் கனவை நனவாக்குறதுக்காக பெங்காலுக்கு வந்தார். அங்கே முகமது ஷமி மாதிரி ஒரு கிரிக்கெட்டரை சந்திச்சார். டிவிஷன் லீக்ல ஆரம்பிச்சார். தனது கிரிக்கெட் பயணத்தில் ஒரு சின்ன முன்னேற்றத்தை அவர் பார்க்க ஆரம்பிச்ச போது 2015 ஒரு பெரிய இடி அவர் தள்ள வந்தது சகோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா, 6 மாச கேப்பில் அவரோட அப்பாவையும் அவரோட மூத்த சகோதரரையும் அவர் இழந்தார். இது அவரை உலுக்கி போட்டுருச்சுங்க. யாருக்கு தான் இருக்காது சகோ, உங்கள் அப்பாவையும் உங்கள் ஒரு மூத்த சகோதரரையும் 6 மாத காலகட்டத்தில் இழந்திருக்கீங்க அப்படின்ற போது மீதி இருக்கிற தன்னுடைய அம்மாவையும் 2 சகோதரிகளையும் எப்படி காப்பாற்றுறது அப்படின்ற ஒரு மன உளைச்சல், ஒரு மிகப்பெரிய சவால் காத்துட்டு இருந்தது Akash Deepக்கு. அதன் காரணமாக கிரிக்கெட்லேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் விலகி இருந்தார் Akash Deep. 2019லேருந்து அவருடைய கிரிக்கெட் பயணம் மீண்டும் ஒரு சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. அவர் அட்டகாசமான போலிங் மூலமாக பெங்கால் மாதிரி ஒரு டீம்ல ஃபைனல்ஸ்லாம் எடுத்துன்னு வந்தார் ரஞ்சி டிராஃபியில். அதுக்கப்புறம் பார்த்தோம் ஆஸ்திரேலியாவில் பிரிஸ்பைனில் ஃபாலோ ஆனால் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான துருப்புச்சீட்டாக இருந்தார் Akash Deep. அன்று ஆஸ்திரேலியாவில் தோல்வியை தவிர்க்கக்கூடிய பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த Akash Deep இன்று இங்கிலாந்தில் வெற்றியை தழுவக்கூடிய அற்புதமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு. அந்த வெற்றிக்கு பிறகு கூட இந்த பர்ஃபார்மன்ஸை என்னோட மூத்த சகோதரிக்கு நான் சமர்ப்பணம் செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதற்காக அவர் சொன்ன காரணம் நம்ம கண்களை கலங்க செய்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட எல்டர் சிஸ்டரும் கேன்சரில் ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க சகோ. ஏற்கனவே அப்பாவை இழந்திருக்காரு, மூத்த சகோதரர் இழந்திருக்காரு, இப்போ மூத்த சகோதரியும் கேன்சரில் ஒரு போராடி கொண்டிருக்காரு அப்படின்ற போது அதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் Akash Deep ஹேட்ஸ் ஆஃப் தலைவா. இந்தியா இங்கிலாந்துக்கு டூர் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் டீமுக்கு நம்ம சொன்னாலுமே அந்த டீமுக்குள்ள ஆடுற பிளேயர்ஸ்க்கு அவங்களோட வாழ்க்கையில இருந்து எக்கச்சக்க சவால்கள் இருக்குது. அதையும் தாண்டி போராடி அவங்க வெற்றி பெறாங்க அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா Akash Deep. இந்த பதிவே நான் வந்து அவரோட அந்த விக்கெட்டை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக பண்ணப்பட்ட பதிவு இல்லை சகோ. அது ஓகே, ஹேட்ஸ் ஆஃப். ஆனால் அதையும் தாண்டி இன்னும் எக்கச்சக்க வெற்றி இந்த மாதிரி ஒரு மனுஷன் பெறணும் அப்படின்ற ஒரு ஆசையில் ஒரு ஆதங்கத்தில் பண்ணப்பட்ட ஒரு பதிவு. அந்த ஆகாசத்தை ஆளக்கூடிய ஒரு Akash Deep அவர் வரணுன்றது தான் என்னுடைய ஆசை. And hats off to somebody like him. And stay tuned சகோ. Have a nice day சகோ.